அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அந்த பேப்பர் டேப்பை வச்சு நம்ம design பண்ணுறதை பொறுத்த ஒரு சின்ன வீடியோ. நம்ம இந்த design பார்த்தீங்கன்னா நம்ம interior அண்ட் exterior நம்ம எல்லா இடத்துலையும் பண்ண பண்ணலாம். இந்த டிசைனை நம்ம நிறைய நம்ம டூல்ஸே இல்லாமல் இந்த டிசைன்ஸை பண்ணலாம். வெறும் பேப்பர் டேப் வச்சு மட்டும் அதை வச்சு அதை பேப்பர் டேப் மட்டும் வச்சு நம்ம சூப்பராக பண்ணலாம் அந்த டிசைனை. இதுக்கு தேவையானது என்ன, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கோடு பட்டி பார்த்து தேய்ச்சிட்டு ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கலர் போட்டுட்டு பண்ணாலும் பண்ணலாம். இல்லைனா வந்து ப்ரைமரோட ஃபஸ்ட்டு பண்ண பண்ணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். design design பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம interior கலர் தான் நம்ம எப்பயுமே வாங்குகிற யூஸ் பண்ணுற interior கலரை நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபுல்லாகவே மிக்சிங் பண்ணி ரெடியாக வச்சுட்டு ரோலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு இன்ச் ரோலர் தான். இந்த நாலு இன்ச் ரோலர் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்மூத்தாக இருக்குது. ஏன்னா பெரிய ரோலர் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பேப்பர் டேப் வச்சு நம்ம சின்ன சின்ன செக்குடு மாதிரி நம்ம டிசைன்ஸ் வந்து நம்ம எந்த ஆங்கிளில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா பெரிய ரோலர் வச்சு பண்ணும்போது உங்களால் பண்ண முடியாது. அதனால் சின்ன ரோலராக வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரோலர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம எதை ப்ரெஷ்ஷு இது ரோலர் இது ரெண்டுமே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். பண்ணால் சூப்பராக இருக்கும் இந்த டிசைன்ஸை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே இது வந்து interior bedroom, exterior wall, outer, front elevation நம்ம இந்த எல்லாத்துக்கும் இந்த design பண்ணால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது நியூ design தான், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது கலர்ஃபுல்லாக இது கலர் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. இதில் யூஸ் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் வாட்டர் பேஸ் மட்டும் தான். நீங்கள் தேவைன்னா ஆயில் பேஸு, எனாமல் பேஸு எதில் வேணாலும் பண்ணிங்க. நம்ம interior ரூமில் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து வாட்டர் பேஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதை யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதேமாதிரி வாட்டர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவல் தண்ணி வச்சிங்க. நம்ம வாலில் வந்து நம்ம கலர் எந்த அளவுக்கு நம்ம தின் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு தின் பண்ணி நீங்கள் நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது பண்ணுறதுக்கு. இது வந்து டபுள் லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும், அதுவும் ட்ரை ஆகணும். அந்த மாதிரி டபுள் லேயர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது ஃப இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஸ்டேஜ். ரெண்டு ரெண்டு லேயர் போட்டுட்டு கடைசியாக நம்ம அந்த டேப் ஒட்ட ஒட்டின டேப் வந்து கடைசியாக பிரிச்சிக்க வேண்டியதான். அந்த பேப்பர் டேப் வந்து நம்ம கடைசியாக ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஸ்லோவாக பிரிங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டேப் வந்து பிச்சுக்கும். அதனால் ஸ்லோவாக பிச்சு எடுத்திங்கன்னா அந்த டிசைன்ஸ் எல்லாமே வரும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸை பொறுத்தளவுக்கு அந்த ஷேப்ஸ் தான் முக்கியம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting art design, house painting, structure putty, கோயில் பெயிண்டிங்கு எல்லா ஒர்க்கும் நம்ம போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க, எல்லாமே நம்ம கிளியர் பண்ணலாம். பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதை நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த டேப்பு ஃபுல்லாகவே பிரித்து எடுத்துகிட்டு டச்சப் இருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் டச்சப் பண்ணிக்கலாம். இது ஒன் டே காய விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த டிசைனு. இது பார்க்கறது நியூ டிசைனு. நம்ம இதில் வந்து எல்லா இடமும் பண்ணலாம். வாலில் வால் பொறுத்தளவுக்கு நம்ம interior exterior ரெண்டு இடத்துலையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிசைனை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க.
Painting art design house painting சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம இந்த ஒர்க்கு மட்டும்தான் இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த இந்த ஸ்ட்ரோக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதில் மெயினாக வந்து இந்த சென்டரில் வர அந்த லைட் ஒயிட் ஒயிட்டு வந்து நீங்கள் கரெக்டாக டேப்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒயிட்டு வந்து கடைசியாக ஒரு கூட இல்லை ஒரு லேயர் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்து.